காய் நகர்த்தும் குணசேகரன் சிக்கி சின்னபின்னமாகும் அல்லக்கைகள். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல் ஞானம் இனி நான் யாருக்கும் அடங்க தேவையில்லை, அடிபணியவும் மாட்டேன் என்று வீரவசனம் பேசி முட்டாள்தனமான வேலையை பார்த்து வருகின்றார். அதாவது ரேணுகா அம்மா கொடுத்த பணத்தை வைத்து பிசினஸ் பண்ண போகிறேன் என்று முடிவெடுத்து வரையும் சரிதான். ஆனால் அதை வீட்டில் இருப்பவர்களிடம் எந்தவித கலந்தாய்வும் பண்ணாமல் தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்று நினைத்து கிடைத்த பணத்தை கரிகாலனிடம் வாரி இறைத்து விட்டார்கள். கரிகாலன் பற்றி தெரிந்தும் அந்த அளவிற்கு புத்தி கெட்டு போய் பணத்தை கொடுத்த ஞானம் சூனியமாகத்தான் ஞானம் இருக்கின்றார். கரிகாலன் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டு வீட்டில் வந்து கெத்தாக நாளைக்கு கடை திறப்பு விழா இருக்கிறது என்று ஓவர் அலப்பறைகளையும் கூட்டி வருகின்றார். இதை தட்டி கேட்க ரேணுகாவை வாயமூடும் அளவிற்கு சம்பந்தமே இல்லாமல் பேசி அடக்கி விடுகின்றார். நிற்கதியாக நிற்கப் போகின்றார் ஞானம். சரி, இந்த மனுஷனிடம் ஒண்ணுமே பேச முடியாது என்று ரேணுகாவும் வாய மூடிவிட்டார். தற்போது கடை திறப்பு விழாவுக்கு சீஃப் கெஸ்டாக ஆரை சீ எந்த சீரியல் நடிகையை வைத்து ஆரம்பிக்கலாம் என்று கரிகாலன் சொன்னபடி ஞானம் தலையாட்டி விட்டார். அதற்கேற்க போல் பேனர் அடிக்கும் பொழுது அந்த நடிகையுடன் ஞானம் சேர்ந்தெடுத்த புகைப்படங்கள் அனைத்தும் வெளிவந்தது. இதை பார்த்ததும் ரேணுகா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கின்றார். ஆனால் ஞானம் ரேணுகாவை அடக்கிவிட்டார். பிறகு பசங்களுக்கு தேவையான விஷயங்களை ஒவ்வொன்றாக நந்தினி பண்ணி கொண்டிருக்கின்றார். இதனை தொடர்ந்து இந்த விஷயத்தை குணசேகரன் மற்றும் அம்மாவிடம் சொல்ல என்று கதை இன்றைய கதை சென்று கொண்டிருக்கின்றது. அதுக்கு அவரிடம் என்ன சொல்ல வேண்டும் என்று நந்தினி மற்றும் ரேணுகா எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அவர்கள் கூப்பிட்டால் கூட குணசேகரன் போகப் போவதில்லை. ஏனென்றால் கரிகாலன் மூலம் இந்த மாதிரியான காய் நகர்த்தி ஞானத்தை கவுப்பதற்கு பின்னணியில் இருந்து அனைத்து சதி வேலைகளையும் செய்கிறது குணசேகரன் தான். இப்படி இருக்கும் பொழுது குணசேகரன் நஷ்டப்பட்டு நிற்கதியாக நிற்கும் பொழுதுதான் கைகட்டி வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று குணசேகரன் ஒரு பிளான் பண்ணிவிட்டார். கடைசியில ஞானம் எடுத்த ஒரு முடிவால அனைவரும் தோற்று போய் நிற்க போகின்றார்கள். பிறகு வழக்கம் போல ஞானம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது என்று குணசேகரிடம் கூடவே சாய்வதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து நந்தினி அவருடைய பிசினஸை பண்ணுவதற்கு முதலீடு வேண்டும் என்று முயற்சி எடுத்து வருகின்றார். இதற்கு சப்போர்ட்டராக இவருடைய அம்மா மெய் விருந்து நிகழ்ச்சியை வைத்து அதன் மூலம் பணத்தை தருகின்றார் என்று ஒரு ஏற்பாடு பண்ண நினைத்திருக்கின்றார். ஆனால் குணசேகரன் சொன்னபடி எந்த அளவிற்கு சாத்தியமாகுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆக மொத்தத்திலே இந்த ஒரு விஷயமும் எளிதாக கிடைக்கப் போவதில்லை என்பதை நிரூபித்து காட்டும் விதமாகத்தான் நிஜத்திலும் இந்த மாதிரி ஒரு போராட்டங்களை தாண்டித்தான் வர வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இந்த கதை நகர்ந்து வருகின்றது. பார்க்கலாம் போகும் பெரும் பெரும் எபிசோட்டுகள் எப்படியாக காய் நகர்த்த போகின்றன, யார் யார் விக்கெட்டுகள் எப்படியெல்லாம் விழப்போகின்றது என்பதை பார்த்து நாமும் அது தொடர்பான விவரங்களை உங்களுக்கு தருகின்றோம். நன்றி.